ஆது சமுதாயத்தினர் யாருடைய கட்டளையை பின்பற்றினார்கள்? ஆப்ஷன் ஏ அல்லாஹ்வும் தூதரும், ஆப்ஷன் பி மன்னர்கள், ஆப்ஷன் சி கொடுங்கோலன், ஆப்ஷன் டி நல்லடியார்கள். உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஆப்ஷன் சி கொடுங்கோலன்.
ஆப்ஷன் சி கொடுங்கோலன். கரெக்டானா? மசூரா செஞ்சுக்கலாமா? மீண்டும் வேண்டாம், கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க.
சரி.
ஆது சமுதாயத்தினர் யாருடைய கட்டளை பின்பற்றினார்கள் என்பதற்கான பதிலாக கொடுங்கோலன் என்பதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரியான பதிலா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சரியான பதில் தான். ஆதாரம் அல் குர்ஆன்ல 11வது அத்தியாயத்துல 59 60வது வசனமாக பார்க்க முடியுது. இவர்களோ ஆது சமுதாயத்தினர், அவர்கள் தமது இறைவனின் சான்றுகளை மறுத்து அவனது தூதர்களுக்கு மாறு செய்தனர். ஒவ்வொரு பிடிவாதக்கார அடக்குமுறையாளனின் கட்டளையையும் பின்பற்றினார்.